Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சூப்பு தாங்க நாம பார்க்க போறோம். இந்த மழை டைம்ல வாழைத்தண்டு சூப்பு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, நான் வாழைத்தண்டு எடுத்து வச்சிருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சூப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து வாழைத்தண்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து மீடியமான அளவுக்கு இந்த அளவுக்கு மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போறேன். பாருங்க, சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த நூல் மாதிரி வரதை வந்து எப்படி வந்து ரிமூவ் பண்றதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கைகளாலே வந்து நல்லா வந்து சுருட்டி எடுத்துக்குங்க. போறங்க, இதே மாதிரி எல்லா பீஸுகளையும் நம்ம எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன பீஸுகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு மட்டும் நான் சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்த வாழைத்தண்டு சின்ன சின்ன பீஸுகளை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். வாழைத்தண்டு சூப்பு செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். 4 பல்லு பூண்டு வந்து தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்துல வந்து பாதி வெங்காயம் சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 2 பச்சை மிளகாய். இது நம்ம வேக வைக்கும் போது ஃபிளேவர் இறங்கின உடனே நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இது எப்படி வேக வைக்கிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பொருட்கள் எல்லாமே இந்த மிக்சிங் பவுல்ல வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வாழைத்தண்டு நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம சேர்த்துருக்கிற மசாலாவும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ தண்ணியை நம்ம வடிகட்டிடலாம். பாருங்க, நம்ம தண்ணியெல்லாம் தனியாக வடிகட்டிட்டு நம்ம இதை எடுத்து வச்சிருக்கோம். இதில் இப்போ சேர்த்து வச்சிருக்க இந்த பச்சை மிளகாவை நம்ம எடுத்துடலாம். இந்த ஃப்ளேவருக்காக தான் நம்ம சேர்த்துருந்தோம், இதை எடுத்துடலாம். இப்போ இந்த வாழைத்தண்டு வந்து கொஞ்ச நேரம் ஆறி வரட்டும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டோம். கடாயை சூடுபடுத்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அதிகமான ஆயில் வந்து சேர்த்துடாதீங்க, இது நம்ம ஹெல்த்துக்காக வந்து நம்ம சாப்பிட்றோம். அதனால நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமா நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீங்க சின்ன வெங்காயம் இருந்தா சேர்த்துக்குங்க, ரொம்பவே அருமையா இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம ரொம்ப பொடிசா நறுக்கினாதான் வந்து சூப்பு சாப்பிடும் போது வாயில வந்து அகப்படாம நல்லா வந்து நம்மளால சூப்பு குடிக்க முடியும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்க வாழைத்தண்டை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்ப நம்ம வடிகட்டின தண்ணியை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். இதை நீங்க கொஞ்சம் கூட நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. சூப்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து மிளகு சீரகம் வந்து நம்ம சேர்த்துருக்கோம், நீங்க பார்த்து சேர்த்துங்க. இது கூட வந்து பெப்பர் தூள் சேர்க்கும் போது அந்த சூப்புக்கான வாசமே வரும், குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம பெப்பர் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க, நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. சூப்பரான வாழைத்தண்டு சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நல்லா வாசமா இருக்கிறதுக்காக கொஞ்சமா வந்து கொத்தமல்லி இலையை வந்து போட்டுக்கலாம். நல்லா கம கமன்னு ஜம்முன்னு வாழைத்தண்டு சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா இது ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கம கமன்னு வாழைத்தண்டு சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மழை காலத்துக்கு இதை நீங்க குடிச்சு பாருங்க, அப்படி இருக்கும். உடம்பு ரொம்ப டயர்டா இருந்தாலையும் இந்த மாதிரி நீங்க சூப்பு செய்து குடிச்சு பாருங்க, ரொம்பவே வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வயிற்றுல நிறைய பேருக்கு இந்த ஸ்டோன் ப்ராப்ளம்லாம் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்க குடிச்சிட்டு வந்தீங்களா சீக்கிரமாவே ரிலீஃப் ஆயிடும். இப்ப இது கூட நீங்க வந்து கார்ன்ஃபிளவர் மாவு கரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இதுவே எனக்கு கரெக்டா இருந்தது, அதனால நான் சேர்க்கல. நானு ரொம்பவே அருமையான வாழைத்தண்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.